வாருங்கள் நேயர்களே, உலக பார்வைக்கு செல்லலாம். நம் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற வாரம் உலகத்திலே நடந்த நிகழ்வுகளை உள்ளது உள்ளபடி நிதர்சனமாக ஒப்படைப்பதுதான் இந்த நிகழ்ச்சி என்பது நீங்களும் நாங்களும் அறிந்த உண்மை. தலைப்புச் செய்திகளாக இடம்பெற்று இருப்பவை: இலங்கை அதிபர் தேர்தல் உச்ச நீதிமன்றத்திடம் அதிபர் மஹிந்த ராஜபக்சே கருத்து கேட்டுள்ளார். ஈரான் அணுகுண்டுகளை வைத்திருக்க கூடாது சொல்வது அமெரிக்காவும் பிரான்சும். அமெரிக்க தேர்தல் ஒபாமாவின் ஜனநாயக கட்சி வீழ்ச்சி அடைந்து உள்ளது. உக்ரைனில் நடைபெற்ற உள்நாட்டு கலவரத்தில் நானூறுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே நாளில் பலி. பின்லேடனை சுட்டுக் கொண்டது முப்பத்தெட்டு வயதான ஓ நெயில் என்பவர் சீல் அதிரடி படையில். அமெரிக்காவை சார்ந்த போர்போஸ் பத்திரிகை உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த நபர்கள் பட்டியலை வெளியிட்டு உள்ளது. தங்களை உண்மையான நட்பு நாடு, தங்களுடைய உண்மையான நட்பு நாடு இந்தியா என பாலஸ்தீன அதிபர் முகம்மது அப்பாஸ். இலங்கை துறைமுகத்தில் சீன நாட்டு நீர்மூழ்கி கப்பல். சவுதியில் கவர்ச்சியான கண்களை கொண்ட பெண்கள் அதை வெளியில் காட்டாமல் முகத்துக்கு ஃபர்தா அணிய வேண்டும், நீதிமன்றம் உத்தரவு. இப்படி பல்வேறுபட்ட செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. முதல் செய்தியாக நாம் பார்க்க இருப்பது நம்முடைய பக்கத்து நாடாக இருக்கின்ற நட்பு நாடு என்று இந்தியா பறைந்து கொண்டு பறைசாட்டி கொண்டிருக்கின்ற, அது பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சேனுடைய அந்த மகிமையிலே மதிமயங்கி கிடப்பது என்பது இயல்பு. அந்த இயல்பாக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்சே தன்னுடைய ஆட்சி காலம் முடிவதற்கு முன்பே தான் மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாமா என்பதை ஆய்வு செய்வதற்காக உச்ச நீதிமன்றத்திடம் கருத்து கேட்டிருக்கிறார். உச்ச நீதிமன்றம் நம்ம உச்ச நீதிமன்றத்திட்ட இல்ல, அவங்க நாட்டு உச்ச நீதிமன்றத்திட்ட கருத்து கே நம்ம நாட்டு உச்ச நீதிமன்றத்தில் கூட கருத்து கேட்கலாம்.
இலங்கையில் உள்ள உச்சநீதிமன்றம்
ஏன்னா மோடி வேறு ராஜபக்சே வேறு இல்லையே, அதனால எல்லாம் ஒண்ணுதானே.
எல்லாமே ஒண்ணுதான்.
ஆனா கேட்கலாம். ஆனா அவர் கேட்டிருக்கக்கூடிய கருத்து இருக்கிறதே, எதற்காக இதை கேட்கிறார், ஏன் கேட்கிறார், எப்படி கேட்கிறார் என்பதெல்லாம் கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும், அதிபர் முறை மாற்றப்பட்ட பின்பு, ஏன்னா முதல்லையும் நம்ம நாடு மாதிரியே அங்கேயும் பிரதமர் தான் இருந்தது.
அங்கேயும் குடியரசு தான் இருந்தது. அது எப்போது மாற்றப்பட்டது என்றால், எப்போது ஜெயவர்த்தனே என்று சொல்லக்கூடிய ஜெயவர்த்தனையுடைய ஆட்சி காலம், ஆமா, எப்போ எப்போ வந்துச்சோ அப்பதான் அதிபர் முறை மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டது.
மூக்கு நீட்டமா இருக்குமே, அவர்தான்
அமெரிக்கா போன்ற அதிபர் முறை அது மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இதுதான் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்ட பின்பு அதிபராக இரண்டு முறை ஒருவர் அந்த பதவிக்கு வந்துவிட்டால் மூன்றாவதாக போட்டியிடக்கூடாது என்பது அந்த நாட்டினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியைத்தான் இப்போது மாற்ற முடியுமா என்று கருத்து கேட்டிருக்கிறார். அதுவும் இந்த மாசம் பத்தாம் தேதிக்குள் நீங்க கருத்து சொல்லுங்க, இல்லைன்னா நான் மாறி போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரெட்டனை ஏற்படுத்தியிருக்காரு. ஏன், எதற்கு என்ற கேள்விகள் எழும்பலாம். இந்த நேரத்தில் முக்கியமான பல விஷயங்களை நம்ம பார்த்தே ஆகணுங்க. ஏன் பார்த்து ஆகணும்னா, மதியம் மஹிந்த ராஜபக்சே ஆட்சிக்கு வந்த பின்புதான் அவர்களை பொறுத்த மாத்திரத்திலே விடுதலை புலிகளை ஒழித்து கட்டியவர் என்ற ஒரு பெரிய பெருமையை வைத்துக் கொண்டுதான், அது கிரீடத்தோடு வைத்துக் கொண்டுதான் நான் போன தேர்தலை சந்திச்சார்.
கிரீடத்தோடு இருக்கின்றார், ஜெயிச்சார்.
அதில் ஜெயிக்க முடிச்சு. இப்ப இந்த தேர்தலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இப்ப அஞ்சு பேருக்கு தூக்கு.
தூக்கு தூக்குங்கிறது காரணமே அவர் ஜெயிக்கணும்.
அஞ்சு பேருக்கு தூக்குங்கிறது என்ன? நீங்க இங்க இருந்து இந்தியாவில இருந்து கத்துவீங்க, கத்திட்டு போ, எவ்வளவு நேரம் கத்துவ?
என்ன
படகுக்கு போக மாட்டேன்னு சொல்லு, போவாத.
அது உனக்கு தானே நஷ்டம், உனக்கு தான் நட்டம்.
யாருக்கு நட்டம்? எங்களுக்கா நட்டம்? நட்டம் வராத, இன்னும் மீன்பிடி படகு எங்களுக்கு கிடைக்கும், வராத அப்படின்னு சொல்லி இங்க ஒரு வகையான த்ரெட்டனை ஏற்படுத்தி விட்டு, ஆனால் அவருடைய நாட்டுல என்ன ஏற்படுது? ஏ அதிபண்டா இவன் தான் அதிபன், என்ன பார், யாரா சொல்ல முடியுதா?
பக்கத்து நாட்டுல என்ன சீன்றான் பாரு, எவ்வளவு பெரிய நாடு இந்தியா,
எவ்வளவு பெரிய நாடு, வல்லரசு நாடு, தெற்காசியா பகுதியில் வந்து இந்தியாவை அடித்துக் கொள்வதற்கு நாடே இல்லை.
அணு ஆயுதம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
அப்படி இருக்கக்கூடிய நாடையே த்ரெட்டன் பண்றான் பார்.
ம்
எப்படி நம்ம நாட்டுல சொல்றாருல மோடி, விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆமா,
எதுக்கு? பாகிஸ்தான்ல அவன் பாட்டுல பார்டர்ல நிக்கிறான், அவனுக்கு இடையில ஏதோ நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, அப்படி இப்படின்னு ஏதோ நடக்குதுங்கிறீங்க. நீ தேர்தல் வந்தா நீ சண்டை போடுற, அவன் தேர்தல் வந்தா அவன் சண்டை போடுற, அவன் நாட்டுல குழப்பம் வந்தா உடனே வந்து இங்க பார்டர்ல சண்டை போடுறான். இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம். ஆனா உடனே எச்சரிக்கை வந்து வீர்க்கிறது எங்கன்னா, அவர் கொடுக்கறதெல்லாம் பாகிஸ்தானுக்கு தான் கொடுப்பாரு. அதே மாதிரி இவர் என்ன எச்சரிக்கை கொடுக்கறதுன்னா, இங்க இந்தியாவுல போட்டு அடிச்சு விட்டு ஹே ஓட்டு போடு அப்படிங்கிறது.
அவ்வளவுதான்.
அந்த மாதிரி ஓட்டு போடுறதுக்காக யோசனை பண்ணியிருக்கிறாரு மஹிந்த ராஜபக்ச.
இல்ல அதுல இன்னொரு மினிஸ்டர் வேற சொல்றாரு, நீ இப்படிலாம் தூக்கெல்லாம் போட மாட்டோம், இது மாதிரி நிகழ்வு நடந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதனால நீங்க இந்தியா போய் கச்சப்படாதீங்க, ம் நடைபெற்றது இல்லை, அதனால நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த நாட்டை தூக்கே நடைபெற்றது இல்லை. ஆமா,
ஆனா வந்து நம்ம நாட்டுல எந்த எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்னா கொந்தளிப்பு, மீனவர்கள் மத்தியில வந்து தொடர்ந்து வந்து அவங்க கப்பலுக்கு போறதில்லை, மீன் பிடிக்க போறதில்லைங்கிற மாதிரி பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் கூட நீங்க சொல்ற மாதிரி தெல்ல தெளிவாக மஹிந்த ராஜபக்சே மீண்டும் ஆட்சியாளராக வர வேண்டும். ஆனா அங்க மிகப்பெரிய பின்னடைவு அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது.
இல்ல, அது நீங்க சொல்ற மாதிரி நம்ம நம்மளுடைய இந்திய தௌஹீத் ஜமாஅத்துடைய அஸ்கர் ஆகட்டும், ஷரப் ஆகட்டும், அவர்களெல்லாம் கொடுக்கின்ற செய்திகள் வேறு பக்கமாக இந்த எதிர்க்கட்சிகளை வந்து மீண்டும் வந்து விடுவதற்கான சூழல் இருக்கிறது.
ம் சூழல்
ரணில் வந்து வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. அது இருக்கட்டும். ஆனால் எது இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு மீனவர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புறதெல்லாம் என்னன்னா, ஆமா, இதுல என்ன இல்ல
அதிகமா மீன் பிடிங்க. ஜப்பான்கார மாதிரி எப்படின்னா ஸ்ட்ரைக்னா ஜப்பான்ல ப்ரொடக்ஷன் வந்து நூறு போன் தயாரிக்கிறேன்டா, ஸ்ட்ரைக்னா இரநூறு போன் தயாரிப்பாங்களாம்.
இல்ல இது அப்படி நீங்க தயாரிச்சீங்கன்னா அது கம்பெனிங்க, அது கம்பெனிக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ம் ம் ஆமா,
ஆனா இங்க நீங்க அதிகமா செஞ்சீங்கன்னா நீங்க தான் விற்கணும்.
நீங்க நம்ம தான் விற்கணும், ரேட்டு கம்மியாகி போயிடும், எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறலாம்.
விற்கிறப்ப காசு கம்மியாக போயிடும், ரேட்டு கம்மியாகி போயிடும். ஆமா, அதனால வந்து எதுவாக இருந்தாலும் அதில் யோசனை பண்ணி செய்ய வேண்டியது இருக்கட்டும். ஆனால் ஒன்றும் நிச்சயம், இப்போ ஒரு வகையான ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. என்ன ஒப்பந்தம்னா, மக்கள் வேகமாக அறிவிக்க தொடர்ந்து ஏழு நாளாக நல்ல பெரிய ஸ்ட்ரைக். எந்த அளவுல ஸ்ட்ரைக் என்றால் எல்லா மாவட்டங்களும் பதிமூன்று மாவட்டங்கள் ஒத்துழைத்து அந்த ஸ்ட்ரைக் நடந்துச்சு. லட்சக்கணக்கான மீனவர்கள் இதில் ஈடுபடுகின்ற அளவுக்கு இது ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம நாட்டு பிரதிநிதிகள், இலங்கையினுடைய பிரதிநிதிகள் வந்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி, இல்லை இனிமே நடக்காது, நாங்கள் தூக்கு தண்டனைலாம் போட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததை அடுத்து இப்போ அந்த ஸ்ட்ரைக் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய மீனவ சகோதரர்களுக்கு, அந்த மீனவ தோழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உங்களை அன்றைக்கு நமோ என்று சொல்லக்கூடிய அந்த மீன்கடை வியாபாரிகளாக வந்து நடித்தார்களே, நடிக்கின்ற போது இதே இன்றைக்கு வந்து மாநில தலைமை பொறுப்பில் இருக்கிறார்களே குமரி ஆனந்தனுடைய ஆனந்தன் அவர்களுடைய புதல்வி தமிழிசை சவுந்தரராஜன், அந்த ராசனும் அப்ப மீனத்துக்கு வித்தாங்கோ.
தமிழிசை சவுந்தரராஜன், ஏன் இலா கணேசன் வந்தார்?
அதை விட முக்கிய இலா கணேசனும் மீன் வித்தாரு. இலா கணேசன் மட்டும் மீன் விற்கல, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா வானதி சீனிவாசன் அந்த அம்மாவும் மீன் வித்துச்சு.
இல்ல, அவங்களாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், நம்ம இவர் பிராமணரா இருந்து மீன் வித்தார், அதான் பெரிய விஷயம்.
வானதி சீனிவாசன் பிற்படுத்தப்பட்டவ தப்பா நினைச்சுடாதியோ, அவங்களும் அவெல்லாம்.
ம்
ஆனா இருக்கட்டும், யார் வேணாலும் விற்கட்டும். மீன் வந்து கல்கத்தாவை பொறுத்த மட்டும் மீன் வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க.
பிராமணர்களும் மீன் சாப்பிடுவாங்க, ஹலால் அவங்களுக்கு அங்க.
ஆமா சாப்பிடுவாங்க, அது வந்து இது கிடையாது. ஆனால் அது ஒரு பக்கம். நம்ம என்ன கேட்க விரும்புகிறோம், இவர்கள் நடத்தியது நாடகமா இல்லையா? திருச்சியில் நரேந்திர மோடி அவர்கள் பேசிய பேச்சு என்பது நாடகமா இல்லையா? அல்லது நாடகத்தினுடைய ஒத்திகையா இல்லையா? ஏன் பாகிஸ்தான் என்று வருகின்ற போது ஒரு நிலை எடுக்கின்றீர்கள்? நட்பு நாடு என்று சொல்லிக்கொண்டே என்னுடைய சகோதரர்களை கொள்ளுகிறான், அவர்களை தூக்கிலே போடுவேன் என்கிறான். இன்னும் நிறைய பேர் கேட்கின்ற கேள்வி, ஆகா ஹெராயின் கடத்தி, ஹெராயின் கடத்தினா எப்படா இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்கும், இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும், மக்கள் கொந்தளிச்சு போவான், எப்படா கொந்தளிச்சு போவான்னு கேள்வி கேட்டா அது கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதானே அதிகபட்சம் போனா செய்யது பீடி கடத்துவாங்க, அதை விட்ட வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
ஆமா, இதை செய்யது பீடி கடத்திட்டு கடத்தாம கூட போட்டும். நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு காலத்துல வந்து அவங்க கொண்டு போன டீசலை கொடுத்தாங்க, அது வேற, அது வேற, ஆமா அது வேற.
ஆமா, செய் அதிகபட்சம் இப்ப செய்யது பீடி தான் போய்கிட்டு இருக்கு.
ஆனா இப்படின்னே நமக்கு புரியல. ஆனா இந்த மீனவ பிரச்சனையில் தயவு செய்து மத்திய அரசு நம்மளை ஏமாற்றுகிறது, மத்திய அரசு ஏமாற்றுகிறது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது யார் வந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல மிக தெளிவான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றவர்கள் தான் இதில் மிக தெளிவாக இருக்கிறார்களே தவிர மற்றவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனம். இதை மீனவ சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முன்வைத்து இப்ப விக்னேஸ்வரன் வேற வர்றார். யார் இது?
எந்த அளவுக்குன்னா வட மாகாணத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி வேற.
முதலமைச்சர், முதல முன்னாள் நீதிபதி. நம்ம கூட சொன்னோம் அந்த விக்னேஸ்வரன் அவர்களை எப்படி நம்புவது நமக்கு தெரியலன்னோம். ஆனா ஆமா டவுட்டா இருக்குன்னு கூட சொன்னோம்.
டவுட்டா இருக்குன்னு கூட சொன்னோம், சந்தேகம்னு கூட சொன்னோம்.
அடிச்ச அடியில வந்து பாவம் அவரும் விழுந்துட்டாரு. இனிமே ராஜபக்சே என்னம்னா நம்ம செத்துருவோம்டா அப்படிங்கிற நம்பிக்கை ஆயிட்டாரு. இந்த நாட்டுக்கு வர்றாரு. பியூஎஸ்எல் இருக்கு இல்லையா,
பியூஎஸ்எல் என்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பு மட்டுமல்லாது மக்கள் உரிமைக்காக இறந்து இருந்து செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கென்றால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் அமைப்பு கட்டமைப்பதற்கு அவர்கள்தான் காரணமாக இருந்தார்கள். சகோதரர் பாக்கர் அவர்கள் தடாவில் உள்ளே சென்ற போது எந்த வழக்கறிஞர்களும் வழக்கை நடத்த தயாராக இல்லாத நேரத்தில் கூட சுரேஷ் போன்றவர்களும் டி எஸ் எஸ் மணி போன்றவர்களும் தெல்ல தெளிவாக களத்தில் இருந்து அந்த வழக்கை நடத்தக்கூடிய அற்புதமான வழக்கறிஞர்களை கொண்ட இன்னொரு முக்கியமான தகவல் சொல்லணும்னா நம்ம ரங்கநாத் மிஸ்ரா
பியூஎஸ்எல்ல நானும் தாங்க உறுப்பினர்.
நானும் தான் உறுப்பினர் பியூசிஎல்ல.
ஆமாங்க,
ஆமா, எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பு என்ன நட செய்கின்றது என்றால்
மனித உரிமைகளுக்காக போராடக்கூடிய இந்தியாவிலே முதலில் கொண்டு வந்த ஒரு அமைப்பு.
அமைப்பு
கண்ணபிரான் அவர்கள் வந்து மிக பெரிய பிரம்மாண்டமான வழக்கறிஞர். சுப்ரீம் கோர்ட்டினுடைய அவர் எந்திரிச்சு பேச ஆரம்பித்தால் அத்தனை லாயர்களும் ஒன்று கூடி விடுவார்கள், அத்தனை நீதிபதிகளும் வந்து எழுந்திருந்து மரியாதை கொடுக்கின்ற அளவுக்கு உள்ள ஒரு லாயர் கண்ணபிரான் என்று சொல்லக்கூடியவர், நக்சலைட் என்று சொல்லப்பட்டவர், நக்சலைட்டுக்காக வாதாடியவர், எங்கேயெல்லாம் மனித உரிமை மறுக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் தன்னை வெளியிலே கொண்டு வந்து வாதாடியவர்.
ஒரு லாயர்.
தடாவிலே வந்து நம்ம உள்ள போனதுக்காக பரவாயில்லைங்க வந்தாங்க, வாதாடினாரு சுரேஷ், மூணு மாசம் நம்ம உடச்சிக்கிட்டு வெளில வந்துட்டோம், கடைசியில என் மேல போட்ட வழக்கே தப்புன்னு சொல்லி சிபிஐ வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டது என்பதெல்லாம் தனி வரலாறு. அது ஒரு பக்கம். நீங்க வரலாறு பாத்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் பாம்பிளாஸ்ட் நடந்துச்சு பாருங்க, அந்த பாம்பிளாஸ்ட்ல யாருமே முன்னு வரல. அந்த நேரத்தில் அந்த கண்ணபிரான் அவர்கள் இங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஆயிருங்க, அவரு தமிழ்நாட்டுல வந்து இந்த ஜஸ்ட் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட் அவ்வளவுதான் சொல்ல முடியும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் தான் அது. அது என்னதான் தடா கோர்ட் நீங்க சொன்னாலும் சரி, என்ன டிசிக்னேஷன் கொடுத்தாலும் சரி, அது சாதாரண இந்த கோர்ட்டு. அந்த கோர்ட்டில் வந்து வாதாடுகின்ற போது நீதிபதி அவர்கள் நீதிபதி அவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இவர்கள் தேச விரோத செயல்களில் ஈடுபட்டதாகவும் பின்னணி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது என்று சொல்றப்போ நீதிமன்றத்தில் அவர் எடுத்து வைத்த வாதம் இன்றைக்கும் ஞாபகத்தில் இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு யாரை தீவிரவாதி என்று சொல்கின்றீர்களோ, யாரை நீங்கள் தீவிரவாதி என்று சொல்கிறீர்களோ, சரித்திரம் நாளை அவர்களை தியாகி என்று சொல்லும்.
சரியானது.
அற்புதமான வார்த்தை. பகத்சிங்கை, அஸ்வத்துல்லா கானை, பகத்சிங்கை இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தீவிரவாதி என்று தான் சொன்னது, நேதாஜியை தீவிரவாதி என்று தான் சொன்னது.
நேதாஜி அவர் தான்
ஆனால் இந்த சுதந்திர இந்தியாவில் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அஸ்வத்துல்லா கானும் பகத்சிங் அவர்களும் நேதாஜி அவர்களும் தியாகி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி சரித்திரம் மாற்றி எழுதும், மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தது என்ற அளவுல கண்ணபிரான் அவர்கள் சொன்னது இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது. அந்த கண்ணபிரானால் உருவாக்கப்பட்டவர் தான் சுரேஷ், சைலா, சுதாராமலிங்கம், டி எஸ் எஸ் மணி. ஏற்கனவே இந்த ஃபீல்ட்ல தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தவர். அவர்னாலதான் நம்ம பி எஸ் எல்லுக்கே போனோம்.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான தகவல் கூட, Ranganath Mishra commission, Ranganath Mishra Sachar commission, Sachar commission சொல்றோம்ல, அந்த சச்சாரும் வந்து பியூசியுடைய தலைவராக, அகில இந்திய தலைவராக இருந்திருக்கிறார்.
ம்
நீதியரசர் சச்சாரும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அமைப்பு தான் விக்னேஸ்வரனை வர வைத்து கண்ணபிரான் நினைவு கருத்தரங்கம் என்றதை வித்யோதயா பள்ளிக்கூடத்தில் நடத்துகின்றது. அந்த வரக்கூடிய யாழ்ப்பாணத்திலிருந்து வரக்கூடிய முதலமைச்சர் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தேசிய தலைவர்களையும் மற்ற முஸ்லிம் நிர்வாகிகளையும் சந்திக்கின்றார் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் சொல்லி வைக்கின்றோம்.
இல்லை, இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதோடு அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த நிகழ்ச்சியை விமர்சனம் பண்ணுங்கய்யா, விமர்சனம் பண்ணுங்கய்யா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யாங்கிற இல்லையா? அப்படி நிறைய சகோதரர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுல முக்கியமா ஒரு சகோதரர் வர வேண்டிய சகோதரர் பாவம் கண்ணு வலினாலேயே வரல. இந்த கண்ணு வலி படாத பாடு பொறுத்தது.
ஆமா,
இந்த மெட்ராஸ் ஐ இருக்குல்ல, மெட்ராஸ் ஐன்னு இதுமே சொல்லக்கூடாது, சென்னை. அது அது சென்னை இருக்குல்ல, சென்னை வந்து எல்லாரையும் வந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அதனால நிறைய பேர்கள் வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான விமர்சகர்கள்லாம் வர வேண்டியது இருக்கிறார்கள். ஆனால் அது இப்போது நம் மத்தியிலே ஒரு இளைஞர் வந்திருக்கிறார். தொடர்ந்து உலக பார்வை மாத்திரமல்லாமல் இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய இந்த ஒன்பது டு ஒன்பது ஒன்பதரை மணி நிகழ்த்தக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் பார்க்கக்கூடியவர், தயவு தாட்சணை இல்லாமல் விமர்சனம் செய்யக்கூடியவர், இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது என்று கேள்வி கணக்க கேள்விகளை கேட்கக்கூடியவரை அறிமுகப்படுத்துங்க.
சகோதரர் ஹாஜா அவர்கள் புதுப்பேட்டையை சேர்ந்தவர். முதலாம் புதுப்பேட்டை மூன்றாம் தெருவில் வசித்துக் கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநராக இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நமது அரங்குக்கு வந்திருக்கின்றார். அவர் இந்த நிகழ்ச்சியை பற்றி கூறுவார்.
அலைக்கும் சலாம்.
இந்திய தௌஹீத் ஜமாத் வந்து கடந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு வருஷமா இந்த உலக பார்வைன்ற நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும், பார்த்துட்டு இருக்கேன்.
அந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள்
ம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிகழ்ச்சி
இந்த நிகழ்ச்சியினால் நன்மை என்ன
ஸோ
சொல்லுங்க.
சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஒரு ரீசெண்டாக எஸ்பி பட்டினத்தில் நடந்த விஷயத்துல இருந்து அமெரிக்காவில் நடக்கிற சதித்திட்டங்கள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் ம் வேற இந்த நிகழ்ச்சி இது நல்லா போயிட்டு இருக்குதா இல்லையா, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அதை?
ம் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக ஒரு மீடியா ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால் ஒரு கட்சி ஆரம்பித்தாதான் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ம்
ஸோ கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு மீடியா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வேலை போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சினால தான் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியுது
ஜட்ஜ் பண்ண முடியுதுங்கிறீங்க. அதாவது வின் டிவி வந்து எந்த நேரத்திலும் எந்த சார்பு நிலையும் எடுக்காது. அது வின் டிவியினுடைய ஒரு தனிப்பட்ட சிறப்பு. அதனாலதான் நம்மளை போன்ற நிகழ்ச்சிகள் வந்து நல்லபடியா வின் டிவியில கொடுக்க முடியுது.
முடியுது அது நடுநிலையாக பார்க்குறவங்க கூட இது கரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
மீடியாக்களுக்கு அதான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு சொன்னால், எதுக்குமே விலை போகாதீங்க, எந் எந்த ஒரு இயக்கங்களுக்கும் விலை போகாதீங்க.
ம் மீடியாக்களுக்கு வேண்டுகோள். ம்
ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை நீங்கள் வந்து டாமினேட் பண்ணணும், இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி அசத்தியத்தை சத்தியமாக காட்டுறது காட்டுறதுக்காண்டி லைட் போடாதீங்க. நான் படைச்சவனுடைய லைட்டுன்றது வந்து என்றைக்குமே அணையக்கூடியது. ஸோ சத்தியம் தான் ஜெயிக்கும்.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ்.
நன்றி நன்றி நன்றி.
நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருந்தாலும் சில வார்த்தைகளை சொல்லியிருந்தாலும் கூட அந்த வார்த்தைகள் மிக அற்புதமான வார்த்தைகளாக அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து இது மாதிரி வாய்ப்பு பல்வேறு சகோதரருக்கு கொடுக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் பிற பல பகுதியிலிருந்து சொல்றாங்க, ஆனா வந்து அங்கிருந்து வருவதுதான் மிக சிரமமாக இருந்து கொண்டிருக்கின்றது. விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வரலாம். அடுத்த வாரங்களிலும் தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. ஆகவே யார் விருப்பம் தெரிவிக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் எங்களுடைய தொலைபேசி எண்களில் கண்டிப்பாக தொடர்பு கொண்டால் அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் எதற்காக ஏன் என்ற கேள்விகள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டு இருக்கலாம். எதற்காக திடீர் திடீர் திடீர்னு ஆட்களை வர வச்சு வேற இப்ப சொல்றீங்களே, ஏன் இந்த மாதிரி அப்படின்னா, நம்மளை நாமளே புடம் போட்டுக் கொள்வதற்காகத்தான் இப்படியெல்லாம் வர வச்சு அவங்க நிறைய பேர் கருத்து சொல்றப்போ, அதை இப்ப கூட தம்பி காஜா கூட சாதாரணமா பேசிட்டு இருக்கிறப்ப நிறைய விஷயங்களை பேசுகிறார். அது இந்த மீடியாவை பற்றி, அவன் மீடியாவை பத்தி விமர்சிக்கக்கூடிய ஒரு மீடியா முன் பயந்து விடக்கூடாது அல்லவா?
கேமராவுக்கு முன்னாடி வந்தோன்னே
கொஞ்சம் லைட்டா அவருக்கு மீடியா முன்னாடி கொஞ்சம் பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் தெளிவான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் முன் வாருங்கள். அப்போ நீங்க நினைக்கலாம், உங்களை பாராட்டுறவங்க மட்டும்தான் நீங்க வரணுமா, நாங்க மற்றவங்களாம் வரக்கூடாதா? எங்களை திட்டுறவங்களும் வாங்கங்கிறோம். நீங்க எங்களை பேசக்கூடியவங்க கூட நீங்க வந்து உட்காருங்க, உங்களுக்குன்னு ஒரு சேர் போட்டிருக்கிறோம், அந்த சேரில் அமர்ந்து எங்களை விமர்சனம் செய்யுங்கள். விமர்சனம் செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி என்று கூறிக்கொண்டு அடுத்த செய்திக்கு செல்லுங்கள்.
ஈரான் பிரச்சனையை பார்த்தோம் என்றால், ஈரானை பொறுத்தவரைக்கும் எப்படி என்றால் அவர்கள் அணு ஆயுதத்தை செறிவூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், அணுகுண்டு தயாரித்து விடுவார்கள் என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது, பிரித்தானுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது, பிரான்சுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
ம்
ஆனா இவர்களுக்கெல்லாம் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால், பக்கத்துல இஸ்ரேல் இருக்கு. இவர்கள் அணு ஆயுதம் வைத்திருந்தால் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய நாடுகள் கையிலும் அணு ஆயுதங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது நமக்குத்தான் ஆபத்தாக வரும், நமக்கு மிகப்பெரிய த்ரெட்டனாக வரும் என்பதற்காகவே நீ அணு ஆயுதத்தை வைக்கக்கூடாது, அணுகுண்டு தயாரிக்க கூடாது என்பதை திட்டவட்டமாக சொல்வது மட்டுமல்லாமல் நீ அணுவை வேணா செறிவூட்டுக்க, அது நியாயமான விஷயங்களுக்கு நீ செறிவூட்டலாம் அப்படிங்கிற விஷயத்தை பிரான்சும் அமெரிக்காவும் கூட்டாக தெரிவித்துள்ள ஒரு கருத்து தெரிவிச்சிருக்குன்னா உங்கள்கிட்ட அணுகுண்டு இருக்கா இல்லையா? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நாம கேட்பது அமெரிக்காவிடம் அணுகுண்டு இருக்கின்றது, பிரிட்டனிடம் அணுகுண்டு இருக்கின்றது, பிரான்சிடம் அணுகுண்டு இருக்கின்றது. நீங்களெல்லாம் அணுகுண்டை தூக்கி கடல்ல போட்டுட்டு யாருமே அணுகுண்டு வைக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சி தெல்ல தெளிவாக சொல்கின்றது எந்த அளவிற்கென்றால் அணுகுண்டை ஆதரிக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயம் இருக்கக்கூடாது என்பதை உலக பார்வையாளர்களும் தெளிவாக சொல்கின்றார்கள். மற்றும் அது மட்டுமல்லாது பல்வேறு அரசியல் பார்வையாளர்களும் சொல்கின்றார்கள். நாம என்ன சொல்றோம்னா, ஈரானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து வருகின்ற இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீ கையெழுத்திட வேணும், நீ செறிவூட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷனை போடுவதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல அருகதை இல்லைங்கிறது ஐநா சபையில அற்புதமாக வந்து இந்தியா சொல்லிட்டு போயிடுச்சுங்க. இந்த வாரு இந்த இந்த அணு ஆயுத தடு தடுப்பு ஒப்பந்தம்னு ஒண்ணு போட்டு அதுல நீ கையெழுத்து போடுன்னு சொல்றப்ப இந்தியா கையெழுத்து போட மாட்டேன்னு மறுத்துருச்சு.
வச்சுக்கிறாரு
மறுக்கிறப்ப மிக தெளிவாக அமே இந்தியா வந்து குண்டை தூக்கி மற்ற நாடு மேல போடக்கூடிய ஒரு நாடு அல்ல, மனிதாபிமானமற்ற நாடு அல்ல, நம்ம அணுகுண்டு தயாரிச்சிருக்கோம், ஆமா இந்தியா வச்சிருக்குடா அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் தெரியுமா? நீ எங்களை மிரட்டினா ஒன்ன நாங்க மிரட்டுவோம், நம்ம ஆதரிக்கல ஆதரிக்கல. இப்பவும் சொல்றோம், அணுக்களை வைத்துக் கொண்டு அணுவை வைத்துக் கொண்டு அணுவை வைத்து மக்களை அணுவாக சித்திரவதை செய்யக்கூடியதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அணு அணுவாக சித்திரவதை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனாலும் எல்லாம் வச்சுக்கிறப்ப நாங்களும் வச்சுதான் இருப்போம். நாங்க மட்டும் சட்டத்துல கையெழுத்து போடுறான்னா எப்படா போடுவோம் அப்படின்னு இந்தியா கேட்டுச்சு இல்லையா? இந்தியா கேட்கிறப்போ இந்தியாவை எதிர்த்து பேசுறதுக்கு இப்ப பயம். ஏன் பயம்?
எல்லாத்துக்கும்.
இந்த ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து அதிகமா இருக்கிறது எங்க? மனித வளம் இந்தியாவுல. யாரா அமெரிக்காவுல வந்து இன்றைக்கு விஞ்ஞானியா இருக்கிறான், டாக்டரா இருக்கிறான், இன்ஜினியரா இருக்கிறான்? இந்தியாக்காரன், இந்த நம்ம நாட்டுக்காரன்.
இதை விட அவங்க ஜாமானையெல்லாம் இங்கதான் வந்து விற்கணும்.
விக்க அதுதான் வந்து பொதுச்சந்தை.
ஏன்னா நூத்தி இருபது கோடி பேர் இங்கதான் இருக்கிறான்.
எது
இவன் தான் வாங்க முடியும், இல்லாட்டா அங்க வாங்க முடியாது.
வாங்க முடியுங்கிற நிரூபிச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா,
தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் வந்து செல்போன் எங்கடா வச்சிருக்கான், எந்த நாட்டுல வச்சிருக்கான்?
இந்தியா நாட்டில் தான் வச்சுக்கிறான்.
இந்தியாவில தான்டா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இந்தியாவினுடைய லெவல் புகழ்.
ஒருத்தன் ரெண்டு போன் வைக்க ஆரம்பிச்சிட்டான். முன்னாடி ஒரு போனு தான் இந்தியாவில் இந்தியர்கள் வைத்திருந்தார்கள்.
ஆமா ஓ
இப்போ ரெண்டு போனு மூணு போனுங்கிற லெவலுக்கு மாறிடுச்சு.
ஆமா இந்த இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் இந்தியாவுல பயக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால நீ எங்க பயமுறுத்துற? கொண்டு போய் ஈரான்ல போய் பயமுறுத்துற. ஏன் பயமுறுத்துற? ஈரான் என்ன நசுக்கி விடலாம். ஏண்டா மேல இருந்து டொம்முன்னு போட்டா என்ன கழுத்துல போடலாம், என்ன கழுத்துல போட்டா என்ன கழுத்தை பத்தி எரிஞ்சிரும், அதோட கதை முடிஞ்சு போயிடும். அதனாலதான் ஈரான்காரன் பயப்படுறான். ஈரான்காரன் அடிபணிறதுக்கு காரணம் என்ன? மேல இருந்து டொப்பு டொப்புன்னு போட்டானுங்கன்னா அழிஞ்சிரும். ஏற்கனவே வந்து இப்படி வாய்ச்சவுடால் அடிச்சு சதாம் ஹுசேன் பட்ட பாடு போதாதா, நாமும் இருமையை படணுமா லிபியாவுல உள்நாட்டு குழப்பம்னு சொல்லி மக்களை குழப்பி கத்தாபியை கொன்னது போதாதா?
அதானே
இப்ப பஷர் அல் ஆசாத்துக்கு எதிராக கொண்டு வந்து ஒரு பக்கம் பஷர் அல் ஆசாத்து பண்றது இப்ப அநீதி அக்கிரமம், அந்த நாட்டு மக்களை கொலை செய்கிறான் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இரண்டு உள்நாட்டுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தி இரண்டு மக்களாக பிரித்து கொண்டு இரண்டையும் அடித்துக் கொள்ள செய்வது என்பதெல்லாம் போதாதா என்பதெல்லாம் நீங்கள் ஒரு கேள்விகளாக கேட்டு வருகின்ற நேரத்துல தான் இந்த ஈரானுடைய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடு அப்படின்னு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் ஜான் கொரி. கொரி குறிச்சிருக்குது. எங்க போய் குறிச்சிருக்கார்? பிரான்ஸ்ல போய் குறிச்சிருக்கார். இப்படி எல்லாம் குறிக்கிறார்னா நீங்க அடுத்த செய்தி தாங்க ரொம்ப முக்கியமா இருக்குது.
நம்ம அமெரிக்க அதிபர் ஒபாமா இருக்கிறதுல பராக் ஒபாமா we can, நாங்கள் தான் வெற்றி அடைவோம், எங்களால் இந்த தேசத்தை மாற்ற முடியும், எங்களால் இந்த தேசத்தை புனரமைக்க முடியும், இந்த நேட்ஸ் தேசத்தில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றெல்லாம்.
என்னன்னு ஆமா எல்லாம் சொல்லக்கூடிய அவர் இப்ப நிலைமை என்னங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய நிலைமைக்கு போங்க.
ஆமா, இந்திய தௌஹீத் ஜமாத் என்ற பேரமைப்பு மிகப்பெரிய அளவில் தாவா பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பது நீங்கள் எல்லாம் அறிந்த உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தலையாய பணி சத்திய இஸ்லாத்தை ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் கொண்டு செல்வதுதான். இஸ்லாமிய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரிலும் கொண்டு செல்வதுதான் தலையாய கடமையாக இருக்கின்றது. அந்த அறப்பணியை செய்து கொண்டிருக்கின்ற இந்திய தௌஹீத் ஜமாத் திருக்குர்ஆனை தமிழில் மொழியாக்கம் செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய பல அறிஞர்களால் ஏறக்குறைய ஒரு வருட காலமாக திருக்குர்ஆன் மொழியாக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான பணிகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு லட்சம் திருக்குர்ஆன் தமிழ் பிரதிகளை அடிக்கக்கூடிய வாய்ப்புக்கான முயற்சிகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் அதற்கான பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். இந்த மக்கள் மத்தியிலே, நம்மளுடைய தொப்புள்குடி உறவுகள் மத்தியிலே அந்த திருக்குர்ஆனை ஒவ்வொரு வீட்டிலும் செய்யக்கூடிய மிகப்பெரிய பணியை தெள்ளத் தெளிவாக செய்வதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் தான் மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை சொல்வதுடன், இந்திய தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை தொடர்ந்து பல்வேறு விதமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பெரிய குளத்தில் எங்களுடைய தாவா சென்டர் அற்புதமாக இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. சென்னையில் சூளைமேட்டிலும் பெண்களுக்கான தாவா சென்டர் அற்புதமாக இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற அறப்பணிகளுக்கு நீங்கள் பெரிய அளவில் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கின்றோம்.
இல்ல கண்டிப்பாக. அதுல பாத்தீங்கன்னா இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய ரொம்ப மிக முக்கியமான பணியாக நம்ம என்ன முன்வைக்கிறோம்னா, பெண்கள் மத்தியிலே சத்தியத்தை கொண்டு போய் சேர்ப்பிப்பது. எதற்காக பெண்களை நோக்கி ஏன் இந்த பயணம் என்ற கேள்விகள் உங்கள் மத்தியிலே எழும்பலாம். அதுல கேள்விகளை மிக முக்கியமான கேள்வியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஆண் திருந்தினால் அவன் மட்டும்தான் திருந்துகிறான், ஒரு பெண் திருந்தினால் ஒட்டுமொத்த குடும்பமும் திருந்துகிறது, ஒட்டுமொத்த குடும்பமும் நன்மையின்பால் செலுத்தப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த பெண்கள் மத்தியிலே அதிகப்படியான பயான்களை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக பல மதர்சாக்கள் மூலியமாக உள்ள சகோதர சகோ சகோதரிகள் வந்து நிறைய கேட்குறாங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக இந்திய தௌஹீத் ஜமாத் நடத்துகின்ற நிகழ்ச்சிகள், அதில் நடத்துகின்ற பாடங்கள், அதில் நடத்துகின்ற சொற்பொழிவுகளை பற்றி கேட்கிறார்கள், தொடர்பு கொள்ள விரும்புகிறார்கள். அப்படி தொடர்பு கொள்ள விரும்பக்கூடிய அத்தனை பேருக்கும் இன்ஷா அல்லாஹ் சகோதரிகள் நம்மளுடைய தாய்களாக இருக்கின்ற இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய பெண்கள் தாய்களுடைய உங்களுக்கு நம்பர்கள் கொடுக்கப்படும். அவர்கள் மத்தியில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். பல மதரசாக்களில் வந்து இதை இந்த நேரத்தையே பாடத்திட்டமாக வைத்திருக்கின்ற அந்த செய்திகளை கேள்விப்படுகின்ற போது அந்த மதரசாவுடைய நிர்வாகிகளுக்கும் உஸ்தாதுகளுக்கும் நாம் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்திய தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்தில் ஒரு திறந்த புத்தகம், இதை மூடி வைக்கப்பட்டது ஒன்றுமல்ல, திறந்த புத்தகம் எதாக இருந்தாலும் வந்து கேட்கலாம். அதே போல பல சகோதரிகள் தொடர்பு கொள்கிறார்கள். தொடர்பு கொண்டு அதில் மிக முக்கியமாக பேட்டை, திருநெல்வேலி பேட்டையிலிருந்து சகோதரி மீரா அவர்களும் அவருடைய கணவரார் அவர்களும் தொடர்பு கொண்டு கூட இந்த உலக பார்வையினுடைய நிகழ்ச்சியை பற்றி அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். நீங்கள் வருவதாக இருந்தாலும் உங்க உங்களுடைய குடும்பத்தோடு வந்தால் குடும்பத்தோடு கூட அறிமுகப்படுத்த நாம் தயாராக இருக்கிறோம். இப்படி பல்வேறு சகோதரிகள் பல்வேறு சகோதரர்கள் தொடர்பு கொண்டு கேட்கின்றீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் சகோதரர் முனீர் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவர் அதற்கான ஏற்பாடுகளை உங்களுக்கு செய்து தருவார் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது, முடிவடையவில்லை. இன்ஷா அல்லாஹ் நாளை காலை திங்கள் காலை சந்திப்போம் என கூறி சிந்திக்க சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.